அன்பேவா திரைப்படத்தில் சிட்டிங் ஃபுல் வேடம் செய்தவர் பெங்களூரைச் சேர்ந்த காந்தாராவ். அவர் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். எம்ஜிஆருடன் ஒரு படத்தில் ஒரே ஒரு காட்சியிலாவது சேர்ந்து தோன்றிட வேண்டும் என்பதுதான் அவருடைய லட்சியமாக இருந்தது. அந்த விவரம் அறிந்த எம்ஜிஆர் அவர்கள் அன்பேவா படத்தில் அவருக்கு அருமையான சண்டைக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். படத்தில் நல்ல வரவேற்பை பெற்றது அந்த சண்டை காட்சி. கிளைமேக்ஸ் காட்சியில் சரோஜாதேவி எம்ஜிஆருடன் கோபித்து கொண்டு ஒரு ஓட்டலுக்கு ஓடி வருவார். எம்ஜிஆரும் சரோஜாதேவியை தேடிக்கொண்டு ஓட்டலை வந்தடைவார். அங்கே சிட்டிங் ஃபுல் தன் நண்பர்களுடன் சாப்பிட்டு கொண்டு அமர்ந்திருப்பார். அவருக்கு முன் ஒரு முழு கோழி வறுவல் வைக்கப்பட்டது. அவர் ஒரு அசைவ பிரியர். இந்த முழு கோழியும் தனக்கு தானே என வெகு ஆர்வமாக கேட்டார். அந்த நேரம் அங்கே இருந்த எம்ஜிஆர் அவர் சொன்னதை கேட்டதும் அருகே வந்தார். உங்களுக்குத்தான் இது, சாப்பிடுங்க என்றார். சிட்டிங் ஃபுல் அந்த முழு கோழியையும் சுவைத்து சாப்பிடத் தொடங்கினார். அவரை யாரும் தொந்தரவு செய்யாதீங்க, அவர் சாப்பிட்டு முடித்ததும் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். சிட்டிங் ஃபுல் அவர்கள் பொறுமையாக சாப்பிட்டு முடித்த பின் ஷூட்டிங் நடைபெற்றது. மற்றவர்களை மகிழ்வித்து பார்ப்பதில் எம்ஜிஆருக்கு இருக்கும் ஆர்வம் அலாதியானது. அதிலும் சாப்பாடு விஷயம் என்றால் அவர் ஒரு அட்சய பாத்திரம் என்று கூட சொல்லலாம். அவரது அந்த இயல்புதான் பின்னாளில் தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவாக சத்துணவு திட்டம் கொண்டு வரச் செய்தது. ஸ்டண்ட் யூனிட்டுக்கும் இடம் வாங்குவதற்கு முன்பு நாங்கள் கடற்கரையிலும் விளையாட்டு திடல்களிலும் தான் பயிற்சி செய்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் சாமிநாதன் மாஸ்டரை அழைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். வடபழனியிலே ஒரு இடம் வாங்கி இருக்கேன், இனிமே நம்ம ஆளுங்களை அங்கே வந்து பயிற்சி எடுக்க சொல்லுங்க. கத்தி சண்டையும் சினிமா ஸ்டண்ட்டும் நம்ம ஆளுங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் என்றார். அதன் பிறகு எங்களுக்கு எம்ஜிஆர் திடல்தான் பயிற்சி கழகமாக மாறியது. அன்று நாங்கள் பயின்று வந்த இடம்தான் இன்று மிகப்பெரிய பள்ளிக்கூடமாக திகழ்கிறது. அதுதான் இப்போது ஜே ஆர் கே கான்வென்ட். பறக்கும் பாவை தமிழ் படவுலகில் இன்றைக்கும் ஒரு புதுமையான படைப்பாகவே போற்றப்பட்டு வரும் சிறந்த படம். அந்த படத்தில் பணியாற்றிய சம்பவம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. இந்த படத்தில் மக்கள் திலகம் ரிஸ்கான பல காட்சிகளில் நடித்திருந்தார். அப்படி ஒரு காட்சிதான் வலைப்பின்னலில் ஒரு சண்டை. பறக்கும் பாவை படத்தில் சர்க்கஸில் தொங்கி விளையாடும் ட்ரபிஸ் என்னும் விளையாட்டு அடிக்கடி வரும். அதில் ஒரு கட்டத்தில் மக்கள் திலகமும் சரோஜா தேவியும் செய்ய வேண்டிய காட்சியில் இருவருக்கும் டூப் போட்டோம்.
க்ளோஸ்அப் காட்சியில் அவர்களை காட்டிவிட்டு லாங் ஷாட்டில் அவர்களே தொங்கிக் கொண்டு வருவது போல காட்சி அமைத்தோம். ஆனாலும் அந்த காட்சியின் நம்பகத்தன்மைக்காக ட்ரபீஸ் விளையாட்டை கற்றுக்கொண்டு உண்மையிலேயே தொங்கி விளையாடி படக்குழுவினரை ஆச்சரியப்பட வைத்துவிட்டார் மக்கள் திலகம். அந்த ட்ரபீஸ் விளையாட்டிலே ஒரு சண்டை காட்சி விளையாடி கொண்டிருக்கும் போதே சர்க்கஸ்காரர்கள் திடீரென வலையில் விழுந்தார்கள். இது அந்த விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு ஐயோ விழுந்துட்டாரே என்று அதிர்ச்சியும், வலையில் விழுந்தவர் பந்து போல துள்ளி எழுந்து ஓடுவதைக் கண்டதும் அடடே நல்லா இருக்கிறாரே என்ற மகிழ்வும் ஏற்படும். இந்த உணர்வினை பறக்கும் பாவை படத்திலும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே அந்த விறுவிறுப்பான சண்டை காட்சி அமைத்தோம். கலங்கரை விளக்கம் படத்துக்காக மாமல்லபுரத்தில் சண்டை காட்சி படமாக்கப்பட்டது. மலைப்பாறைகளில் தாவி குதித்தும் வழுக்கு பாறைகளில் நிதானித்து நின்றும் சண்டை செய்து கொண்டிருந்தோம். படப்பிடிப்பைக்கான பெருமளவில் கூட்டம் கூடியிருந்தது. சண்டை காட்சியின் விறுவிறுப்பும் தாவி குதிக்கும் லாவகமும் கண்டு கூட்டத்தினர் அடிக்கடி கைத்தட்டி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தனர். ஒரு பெரிய பாறையில் இருந்து விழும் காட்சிக்கு நான் தயாரான போது மக்கள் திலகம் சைகை செய்து அழைத்தார். சங்கர், மக்கள் கூட்டமா நின்று வேடிக்கை பார்க்கிறாங்க, உணர்ச்சி வசப்பட்டுடாம கவனமா செய், இல்லைன்னா இந்த சீனையே கட் பண்ணிக்கலாம், என்ன சொல்ற என்றார். இல்லன்னே, நான் கரெக்டா பண்ணிடுவேன் என்றேன். இப்போ நீ மண் தரையிலே விழலை, மலைப்பாறையிலே விழப்போற, காலுக்கு ஏதாவது அதிர்ச்சியோ பிசகோ ஆயிடுச்சுன்னா கஷ்டம் என்று மீண்டும் என்னை எச்சரிக்கை செய்தார். நான் திரும்பவும் அவரை ஆறுதல் படுத்திவிட்டு விழ தயாரானேன். அந்த காட்சியின் கேமரா கோணம் பார்க்க சென்று நின்று கொண்டார் மக்கள் திலகம் அவர்கள். சுற்றியிருந்த மக்களின் பார்வையில் ஆர்வம் மிகுதியாக இருந்தது. ஆனால் புரட்சி தலைவரின் பார்வையில் மட்டும் தாயுள்ளத்தின் கவலை தெரிந்தது. மெக்காபோனில் கவனம் சங்கர், கவனம் சங்கர் என்று கூவிக்கொண்டிருந்தார். நான் பாறையில் இருந்து விழுந்து அப்படியே உருண்டேன். பின் எழுந்து நின்றேன். டேக் ஓகேவா என்று விரல் தூக்கினேன். Double okay. உற்சாகமாய் நான் எழுந்து நின்றதற்கும் சோர்ந்து கத்தினார் மக்கள் திலகம் அவர்கள். கூட்டத்தினர் பலத்த கரவொலி எழுப்பினர். ஆனால் அந்த கரவொலி அன்றைக்கு எனக்கானதல்ல, மக்கள் திலகத்தின் அந்த மனிதநேய ஆர்வத்தின் வெளிப்பாட்டுக்காகத்தான். சங்கே முழங்கு படத்துக்காக மவுண்ட் ரோடு சாந்தி தியேட்டருக்கு எதிர்ப்புறம் கட்டிடம் ஒன்றின் மாடியில் சண்டை காட்சி எடுத்தோம். நள்ளிரவை தாண்டியும் அந்த சண்டை காட்சி வளர்ந்து கொண்டிருந்தது. காற்றில் ஈரப்பதம் சில்லென்று குத்தியது.
நடிகர் அசோகனுக்கு பதிலாக நான் டூப் போட்டு எம்ஜிஆருடன் மோதிக்கொண்டிருந்தேன். நாளைக்கு வேணுமென்னா பண்ணிக்கலாமனேன் என்றேன். குளிர் அவருக்கு ஒத்துக்கொள்ளாது என்பதால் கேட்டேன். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். தொழிலுக்காக தன்னை வருத்திக் கொள்வதாகட்டும், தொழிலில் காட்டும் ஈடுபாடாகட்டும் அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். ஆனந்த ஜோதி படத்தில் சுவாரஸ்யமான காட்சி ஒன்று வரும். வில்லன் நடிகர் வீரப்பா தேவிகாவையும் எம்ஜிஆரையும் பிடித்து அழைத்து கொண்டு வரும் காட்சி. அப்போது அவர்கள் இருவரும் தம்மிடமிருந்து தப்பி ஓடிவிடாமல் இருக்க ஒருவர் கையையும் ஒருவர் கை பிணைத்து விலங்கு மாட்டியிருப்பார். இரவு வேளையில் ஜீப்பில் வரும்பொழுது எம்ஜிஆர் ஜீப் டயர் பஞ்சர் ஆகிவிட்ட போது சாமர்த்தியமாக சத்தம் எழுப்புவார். உடனே வீரப்பா ஜீப்பை நிறுத்திவிட்டு இறங்கி டயர்களை பரிசோதித்துக் கொண்டிருப்பார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எம்ஜிஆரும் தேவிகாவும் தப்பித்து சென்று விடுவார்கள். அதன்பின் கைவிலங்குடன் எம் ஆர் ராதா வீட்டில் தஞ்சமடைவார்கள். அங்கே கைவிலங்குடனேயே அடுத்தடுத்த காட்சிகள் இடம்பெறும். மிகவும் ரசிக்கத்தகுந்த ரகமாயிருக்கும். ஆனால் இதன் பின்னணியில் இன்னொரு கதையும் உண்டு. கைவிலங்கிடப்பட்ட எம்ஜிஆரும் தேவிகாவும் படப்பிடிப்பு இடைவேளையில் வந்து அமர்ந்த போது உடனேயே கைவிலங்கை கழற்றி விடுவார்கள். அப்போதும் அப்படித்தான் விலங்கை கழற்றி விடுங்கப்பா என்றபடி வந்தாமந்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் கைவிலங்கின் சாவியினை வைத்திருந்த இளைஞனை காணவில்லை. அது எம்ஜிஆரை பார்ப்பதற்காக திமுகவின் முக்கிய புள்ளிகள் சிலர் வந்திருந்த முக்கியமான தருணம். அரசியல் விஷயம் பேசும்போது படக்குழுவினர் முன்னிலையில் பேச மாட்டார், தனியாகத்தான் அவர்களுடன் பேசுவார். ஆனால் அன்றைக்கு சூழ்நிலை அப்படி இல்லை. தேவிகாவுடன் வந்து நின்ற புரட்சி நடிகரின் நிலை கண்டு அரசியல் புள்ளிகளுக்கு சிரிப்பை அடக்க முடியாத நிலை. இதனிடையே சாவி வைத்திருந்த ஆளை சல்லடை போட்டு தேடிவிட்டோம். அவன் தென்படவே இல்லை. இரண்டு மணி நேரம் கழித்து வந்த அந்த இளைஞன் தன்னால் ஏற்பட்ட பதட்ட நிலையை அறிந்ததும் பயந்து போனான். புரட்சி நடிகர் முன் எப்படி போய் நிற்பது என ஒடுங்கினான். மெதுவாக என்னிடம் வந்து படப்பிடிப்பு குழுவினருக்கு பழங்கள் வாங்குவதற்காக வெகு தூரம் சைக்கிளில் சென்று வாங்கி வந்த விவரம் கூறினான். நான் நடந்த விவரத்தை மக்கள் திலகத்திடம் கூறினேன். நமக்காகத்தானேப்பா அவன் இவ்வளவு நேரம் அலைஞ்சிட்டு வந்திருக்கிறான், பரவாயில்லை, அவனை வரச்சொல் என்றார். அவனை அழைத்து வந்தேன். பொறுப்பான நேரத்திலே இது மாதிரி இனிமே நடக்கக்கூடாதே என்று அவன் தோளை தட்டி கொடுத்து கனிவுடன் கூறி அனுப்பினார்.
கண்டித்து அனுப்புவார் என்று நினைத்த எனக்கு அவர் கனிவுடன் சொன்னது ஆச்சரியமாக இருந்தது. அந்த கைவிலங்கு காட்சிக்கு பின்னணியில் புரட்சி நடிகரே சில மணி நேரம் கை விலங்கிடப்பட்டிருந்த இப்படி ஒரு சம்பவம் மறைந்திருக்கிறது தெரிய வந்தது. ஆனந்த ஜோதி திரைப்படத்தை பற்றி சொல்லும்போது அதில் கமலஹாசனையும் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அப்போது கமலுக்கு எட்டு வயது இருக்கும் என நினைக்கிறேன். அந்த இளம் வயதிலே ரிஷ்கானா படத்தின் இறுதியில் காட்சியில் கமல் செய்ய வேண்டியிருந்தது. முழு ஈடுபாட்டுடன் கமல் நடித்தது கண்டு பலமுறை எம்ஜிஆர் பாராட்டியிருக்கிறார். அந்த பையன்கிட்ட அபார திறமை இருக்கு, ரொம்ப பெரிய ஆளா வருவானப்பா என்று எங்களிடம் சொல்லுவார். அவர் வாய்மொழி அப்படியே பலித்திருக்கிறது. அதே போலத்தான் படப்பிடிப்பு சாப்பாட்டு நேரத்தில் கமலை தூக்கி தன் மடியில் வைத்துக் கொள்வார். கமலை சாப்பிட வைத்து பார்த்து மகிழ்வார். கமல் மீது அப்போது வைத்த பாசம் அவரது இறுதி காலம் வரைக்கும் தொடர்ந்திருந்தது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.